ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நம்மளுடைய சேனலில் யூஸ்டு கார் அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் லைவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா காப்பர் ரெட்டுங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க breeza வில் இருந்து. அண்டு ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுன்னு எல்லாமே ப்ராப்பராக வண்டியில் இருக்குது. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 80%க்கு மேலே இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக 50% இருக்குங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரியர் பம்பர் கொடுத்துருக்காங்க வண்டியில். Reverse camera, reverse sensor, rear wiper, spoiler எல்லாமே வந்துடுதுங்க வண்டியில். ஸோ காரை பொறுத்த வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பாதி கிலோமீட்டர் கம்பெனிலையும் பாதி வெளியிலையும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணலாங்க. 1 லேக் மேலே பார்த்தீங்கன்னா வெளியில் பண்ணியிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,17,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. யூஸ்வலாக அந்த காரில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். Inbuilt audio system, dual airbag, ABS வந்துடுங்க. எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட இன்ஜின் ரூம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட்டு ஆயில் ரிட்டர்ன் ஆகிறது அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது. வெளியில் சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இன்ஜினோட நாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்கும். ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2018 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் ZDI. இந்த வண்டிக்கும் கேட்கக்கூடிய விலை 6.25 லட்ச ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா bolenoவில் டெல்டா RSங்க. இது ஒரு ஸ்பெஷல் எடிஷனு. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே நிறையா போட்டிருக்காங்க. Alloy wheel, LED projector lamp, fog lamp எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க இருக்குது. இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா branded seat cover, floor mat, noodles mat எல்லாமே இருக்குது. அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி குரோம் ஃபினிஷிங்லாம் கொடுத்து வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா reverse camera, sensor, rear wiper எல்லாமே வந்துடுதுங்க.
இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு petrol வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக 20 வந்துடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர் வண்டி தாங்க. பார்க்கிங் சைடு விட்டுருக்காங்க நம்ம தெரிஞ்ச இடத்துல. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4.75 கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க கேளுங்க, நம்ம விலை குறைச்சி எடுத்து தரலாம். காரில் வரக்கூடிய ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC power steering, 4 power window, central lock, Android touch screen வந்துடும். டியூவல் ஏர் பேக் ABS வந்துருங்க. வண்டி ஒரு பக்காவான வண்டி. இன்ஜின் ரூமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நியர் 1 லேக் ஓடி இருக்குங்க. ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்ட்ரியுமே கையில் வச்சுருக்காங்க. ஸோ boleno லைக் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் ஃபோன் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓன் யூஸுக்கு நல்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான வண்டியை கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுக்கக்கூடிய மாடல் பார்த்திங்கன்னா 2010க்கு மேலே எடுப்போம். லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. உங்களுக்கு own house and CIBIL score ப்ராப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லோன் 85%க்கு மேலே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. வேறு ஏதாவது கார்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான கார்ஸும் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு வரும். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 7 சீட்டரில் பொலிரோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2021ங்க. 2021 சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோவாக தான் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நியர் ஒரு 15 டேஸ் இருக்குது, முடிய போகுது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 80% இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல சீட் கவரோட பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆர்சி ஓனர் வண்டிங்க. ஆர்சி ஓனர்கிட்ட தான் இருக்குது வண்டி. ஸோ டீலர்ஸுங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம இந்த வண்டியை ஒரு நல்ல விலைக்கு எடுத்து தரலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக குரோம் ஃபினிஷிங்லாம் கொடுத்து வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 இடங்களில் மட்டும்தான் ஸ்க்ராச்சஸ்ஸு, ஒரு இடத்துல டென்ட்டெல்லாம் இருக்குங்க வண்டியில். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா B6 optional பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா வருது ஆன்ரோடு. ஸோ இது நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் கோட் பண்ணியிருக்கோம். உள்ள இன்டீரியர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் பக்காவாக இருக்கும். AC power steering, power window, central lock எல்லாமே வண்டியில் வந்துடுதுங்க. இதில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இவங்க எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க.
7 சீட்டரில் ஃபேமிலிக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. எங்கள் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக 20-21 வரைக்கும் வருங்க ஹைவேல. லோக்கலில் பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஏன்னா அந்த வண்டி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு நான் ஷூராக சொல்கிறேன். என்கிட்ட அந்த வண்டி இருக்குது. மைலேஜ் கன்ஃபார்மாக உங்களுக்கு 21 வருங்க ஹைவேல. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். 2021ங்க, single owner, B6 optional. Insurance மட்டும் இன்னும் 15 டேஸ் இருக்குது. டயர் கண்டிஷன் இருக்குங்க. எடுக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8.45 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.